தக் லைஃப் படப்பிடிப்பின் போது நடிகை த்ரிஷா உலக நாயகனுடன் selfie எடுத்து மகிழ்ந்திருக்கிறார். இது குறித்த போட்டோ சோஷியல் மீடியாக்களில் ட்ரெண்டாகி வருகிறது. மறுபக்கம் இந்தியன் 2 திரைப்படத்தின் இசை வெளியீட்டு விழா நாளை மாலை பிரம்மாண்டமாக நடைபெற உள்ள நிலையில் அதற்கான வேலைகள் சூடுபிடிக்க தொடங்கியிருக்கிறது. இது குறித்து புகைப்படத்துடன் லைகா தனது ட்விட்டர் பக்கத்தில் அறிவித்திருக்கிறது. முதலாம் திகதியான நாளை சென்னையில் உள்ள நேரு ஸ்டூடியத்தில் மாலை 6 மணிக்கு இசை வெளியீட்டு விழா பிரம்மாண்டமாக நடக்க இருப்பதாக லைகா அறிவித்திருக்கிறது. அது மட்டுமில்லாமல் உலகநாயகனுடன் எடுத்துக்கொண்ட புகைப்படத்தையும் ப்ரமோஷனுக்காக லைகா வெளியிட்டிருக்கிறது. இந்த படத்துக்கு அனிருத் இசையமைத்துள்ள நிலையில் படம் வரும் ஜூலை மாதம் 12ஆம் திகதி வெளியாக இருக்கிறது. 26 ஆண்டுகளுக்கு பிறகு ஷங்கர் மற்றும் உலக நாயகன் கூட்டணி இந்தியன் 2வில் இணைந்திருக்கிறது. இந்த படத்தின் முதல் பாடலான பாரா பாடல் வெளியாகி மக்களிடையே நல்ல வரவேற்பை பெற்ற நிலையில் அடுத்த பாடலான நீலோற்பம் பாடலும் 2 தினங்களுக்கு முதல்தான் வெளியாகி இருந்தது. இந்த நிலையில் இந்தியன் 2 திரைப்படத்தின் இசை வெளியீட்டு விழாவுக்கான வேலைகள் சூடு பிடிக்க ஆரம்பித்திருக்கிறது. அது ஒருபுறம் இருக்க, மறுபக்கம் நம்மவர் தக்லைஃப் படப்பிடிப்பு வேலைகளிலும் தீவிரம் காட்டி வருகிறார். த்ரிஷாவுடன் உலக நாயகன் சம்பந்தப்பட்ட காட்சிகள் எடுக்கப்பட்டு வருகிறதாம். அங்கு செம ஸ்டைலிஷாக இருக்கும் உலக நாயகனுடன் த்ரிஷா selfie எடுத்து மகிழ்ந்திருக்கிறார். இதனை சோஷியல் மீடியா பக்கம் பகிர்ந்து உங்க மனசுக்கு பிடித்தவங்களுடன் இருங்க, அவங்க எப்போதும் உங்களுடன் இருப்பாங்க மற்றும் உங்களை தொடர்ந்து ஊக்குவிப்பாங்க என்று குறிப்பிட்டிருக்கிறார். அவரின் இந்த செல்ஃபியும் பதிவும் தற்போது ரசிகர்கள் மத்தியில் வைரலாக்கப்பட்டு வருகிறது.